வணக்கம் நேயர்களே, ஒற்றை வரியில் உலக நிகழ்வுகளை உங்களுக்கு சொல்லும் இந்த நிகழ்ச்சியை வழங்கும் நான் ஸ்டெல்லா பெனடிக்ட். திருமாவளவன் கோர்ட்டில் ஆஜர், மீனவர்கள் வேலை நிறுத்த வாபஸ், கோர்ட்டில் ஆஜராக விஜயகாந்துக்கு விலக்கு உள்ளிட்ட பல செய்திகளை பார்ப்போம்.
வேலூர் மத்திய சிறையில் நாளை 13 சாட்சிகள். போலீஸ் பக்ருதீன், பிலால் மாலிக்கை அடையாளம் காட்டுகிறார்கள். அரசு பஸ் எரிப்பு வழக்கு விழுப்புரம் கோர்ட்டில் திருமாவளவன் ஆஜர். இலங்கை தமிழர் பிரச்சனை அரசியலுக்காக தமிழக கட்சிகள் போராட்டம் நடத்துகின்றன, நாராயணசாமி பேட்டி. 8 அவதூறு வழக்குகளில் விஜயகாந்த் கோர்ட்டில் ஆஜராக விலக்கு, ஐகோர்ட் உத்தரவு. delhi சட்டசபை தேர்தல் தேமுதிக வேட்பாளர்களை ஆதரித்து விஜயகாந்த் பிரேமலதா 25ஆம் தேதி பிரச்சாரம். ராமேஸ்வரம் மீனவர்கள் 11 நாள் வேலைநிறுத்தம் வாபஸ், மீன்பிடிக்க கடலுக்குள் சென்றனர். நாமக்கல்லில் சத்தீஸ்கர் மாநிலத்தை சேர்ந்த 59 கொத்தடிமைகள் மீட்பு. கெட்டுப்போன உணவை சாப்பிட்டு தனியார் பொறியியல் கல்லூரி மாணவிகள் 50 பேர் மயக்கம். தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படைதான் தாக்கி வருகிறது, GK Vasan குற்றச்சாட்டு.
அடுத்து வரும் தேசிய செய்திகளில் திருமணத்துக்கு மறுத்த பெண்கள் மீது ஆசிட் வீச்சு, 142 புதிய கட்சிகள் உதயம், சோனியா மீது வழக்கு உள்ளிட்ட பல செய்திகளை பார்ப்போம்.
சூதாட்டம் புகாரில் சிக்கிய கிரிக்கெட் வீரர் ஸ்ரீசாந்திற்கு டிசம்பர் 12ஆம் தேதி திருமணம். ஜெய்ப்பூரை சேர்ந்த அரசு குடும்ப பெண்ணை மணக்கிறார். delhi யில் சிறுமி பலாத்கார வழக்கில் 5 பேரின் தூக்கு தண்டனை ரத்து, மத்திய அரசிற்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ். மத்திய பிரதேச முதல்வர் சிவராஜ் சிங் சௌகானின் குடும்பத்தின் மீது ஊழல் புகார், 10 கோடி நஷ்டஈடு கேட்டு சோனியாவுக்கு நோட்டீஸ். வாஜ்பாய்க்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும், ஃபரூக் அப்துல்லா கோரிக்கை. சச்சினுக்கு பாரத ரத்னா விருது வழங்குவது ஏன்? ஐக்கிய ஜனதா தளம் தலைவர் சிவானந்த திவாரி கேள்வி. delhi யில் திருமணத்திற்கு மறுப்பு தெரிவித்த 2 பெண்கள் மீது ஆசிட் வீச்சு, வாலிபர் வெறிச்செயல். பாராளுமன்ற தேர்தல் வருவதால் 2 மாதங்களில் 142 புதிய கட்சிகள் முளைத்தன. மத்திய அரசு நிதி ராகுல் வீட்டு மாமா பணமா? நரேந்திர மோடி மீது தேர்தல் கமிஷனில் புகார். அரசியல் ஆதாயத்துக்காக தவறான குற்றச்சாட்டுகளை கூறுகிறார் நரேந்திர மோடி, மன்மோகன் சிங் ஆவேசம். வாஜ்பாய்க்கு பாரத ரத்னா விருது வழங்க சசி தரூர் ஆதரவு. CBSE +2 தேர்வு மார்ச் மாதம் முதல் தேதி நடக்கிறது. இந்தியாவின் மிகப்பெரிய விமானம் தாங்கிய கப்பலான விக்ரமாதித்தாவை நேட்டோ விமானம் உளவு பார்த்ததாக பரபரப்பு தகவல். delhi யில் ராகுல் காந்தி கலந்து கொண்ட கூட்டத்தில் கூட்டமே இல்லை, காங்கிரஸ் அதிர்ச்சி. தெலுங்கானாவுக்கு எதிரான மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது.
இனிவரும் உலக செய்திகளில் முஷரப் மீது மீண்டும் வழக்கு, விமான விபத்தில் 50 பேர் பலி, அழுத குழந்தை ஏலம் உள்ளிட்ட பல செய்திகளை பார்ப்போம்.
இலங்கைக்கு பிற நாடுகள் ஆணையிட முடியாது, ராஜபக்சே ஆவேச பேச்சு. மாலத்தீவின் 6வது அதிபராக அப்துல்லா யமீன் அப்துல் கயூம் இன்று பதவியேற்றார். இதன் மூலம் கடந்த 2 ஆண்டுகளாக நிலவிய அரசியல் குழப்பம் முடிவுக்கு வந்துள்ளது. அரசியலமைப்பு சட்டத்தை மீறிய வகையில் 2 முறை அவசர நிலை பிரகடனப்படுத்திய முஷரப் மீது புதிய வழக்கு. பாகிஸ்தான் உள்துறை அமைச்சர் சௌத்ரி நிசார் தகவல். ரஷ்யாவில் பயணிகள் விமானம் ஒன்று தரையிறங்கும் போது விபத்துக்குள்ளானதில் அதில் இருந்த 50 பயணிகளும் பலியாகினர். கடந்த 40 ஆண்டுகளாக சீனாவில் அமலில் இருந்த ஒரு குழந்தை திட்டத்தில் தளர்வுகளை ஏற்படுத்த சீனா முடிவு செய்துள்ளது. செவ்வாய் கிரகத்தில் காற்று மறைந்ததன் மர்மம் என்ன என்பதற்கு நாசா அனுப்பியுள்ள மெவன் மின்கலத்தின் மூலம் விடை கிடைக்கும் நாசா நம்பிக்கை. தெற்கு இத்தாலியின் சிசிலி தீவில் உள்ள பிரபலமான எரிமலை எட்னா வெடித்து சிதறியதில் 250 மீட்டர் உயரத்திற்கு லாவா தீக்குழம்பு சிதறி பாய்ந்தது. தூங்க விடாமல் அழுது தொல்லை கொடுத்த குழந்தையை ஏலம் விட முயன்ற தாயை பிரேசில் போலீசார் தேடி வருகின்றனர். ட்ரக் மற்றும் மினிபஸ் மீது பயணிகள் ரயில் ஒன்று மோதியதில் 24 பேர் பலி.
தொடர்ந்து வரும் cinema செய்திகளில் சச்சின் வேடத்தில் நடிக்க போட்டி, நடிகை ஸ்ரீவித்யா இறந்தது எப்படி, பெண்களுக்கு வித்யா பாலன் அறிவுரை உள்ளிட்ட பல செய்திகளை பார்ப்போம்.
சச்சின் வேடத்தில் நடிக்க நடிகர்களுக்கிடையே பலத்த போட்டி. சச்சினின் தீவிர ரசிகரான அமீர்கானும் அந்த போட்டியில் இருக்கிறாராம். அஜித்தை திருமணம் செய்ய ஆசை, பிரீத்திதாஸ் பேட்டி. கோச்சடையான் ஜனவரி 10ஆம் தேதி ரிலீஸ். தமிழகத்தில் 750 தியேட்டர்கள் கோச்சடையானுக்கென முன்பதிவு செய்யப்பட்டுள்ளன. நடிகை ஸ்னேகா கர்ப்பமாக இருப்பதால் குழந்தை பிறந்து 2 வயது ஆகும் வரை இனி எந்த படப்பிடிப்புகளிலும் கலந்து கொள்ள மாட்டார். கோலிவுட்டில் பரபரப்பு தகவல். இனிமேல் கவர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் படங்களில் நடிக்கப் போவதில்லை, தீபிகா படுகோன் அறிவிப்பு. ஸ்ரீவித்யாவின் இறப்பை தடுத்திருக்க முடியும். விலையுயர்ந்த மருந்துகள் வாங்கிக் கொடுக்க அறக்கட்டளை தயாராக இல்லை. புத்தகம் ஒன்றில் வெளியான தகவலால் பரபரப்பு. திருமணம் என்பது ஒரு பெண்ணுக்கு முக்கியமானது. இதில் சிலருக்கு இனிமையான, சிலருக்கு கசப்பான அனுபவங்களையும் அளிக்கலாம். வித்யா பாலன் அறிவுரை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சத்தியம் தொலைக்காட்சி பாருங்கள். வணக்கம்.